ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு நமது ராசிக்கு பிரத்யேகமான ராசி பலன்கள் என்னென்ன இருக்கு அப்படின்ற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். மறக்காம இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா தினசரி சுட சுட நமது புதிய வீடியோக்கள், புதிய ராசி பலன்கள் வீடியோஸ் உங்கள் மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ இதனால் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குது, எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக இது அமையும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்றத இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் ஆறாம் தேதிங்க, திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஒன்பது கூடிய சந்திர பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல மாலை நான்கு மணி நாற்பது நிமிடம் வரை இருக்கிறாருங்க. அதன் பிறகு ஆறாம் இடத்துக்கு நகர்ந்து விடுகிறார். சந்திரமங்கல யோகம் அதுவரை இருக்குங்க, மாலை வரை இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிகச்சிறப்பான நிலைமைகள் கண்டிப்பாக நடைபெறுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்க வளர்ச்சி பாதையில ஒரு ஸ்டெப் முன்னாடி எடுத்து வைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு வந்து நல்ல வளர்ச்சிகள் மிக்க ஒரு நல்ல சூழ்நிலை இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல வாய்ப்புகள் வந்து சேருங்க. புதிதாக வண்டி வாகன வசதிகள் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. பழைய வாகனங்களை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அல்லது புதிதாக அசையா சொத்துக்கள், வீடு, மனை, நிலம், தோட்டம் ஏதாவது ஒன்று அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கிறது. சொத்து தொடர்பான உங்களுடைய பிரச்சனை எல்லாம் இன்னைக்கு நீங்கக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்குங்க. பூர்வீக சொத்துக்கள் வழியில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அதெல்லாம் நீங்கி இன்றைய தினம் உங்க கைக்கு அந்த பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நாள். சொத்து பிரச்சனை தீரும், புதிய சொத்து சேர்க்கை ஏற்படும், வண்டி வாகன சேர்க்கையும் ஏற்படுங்க, பொருட்சேர்க்கையும் ஏற்படக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் உங்க வருமானம் இரட்டிப்பாக மாறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு அதிகமான ஆனந்தம் கிடைக்குங்க. குறிப்பாக வியாபாரிகளுக்கு சந்தோஷம் வேற லெவல்ல பெருகுங்க. உங்க வீட்டுல ஏதாவது சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா அதுக்கு உண்டான பேச்சுவார்த்தைகள்லாம் இன்னைக்கு நல்ல நல்ல ஒரு ரிசல்ட்டை தரும். நல்ல ஒரு முடிவுக்கு உங்க பேச்சுவார்த்தைகளும் வரக்கூடிய யோகம் இருக்குங்க. சில பேருக்கு இறை வழிபாடுகள், ஆன்மீகங்கள்ல கூட அதிகமான ஆனந்தம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய தினம் நல்ல நாள். அதனால இன்றைய தினம் அசையா சொத்துக்கள் வாங்குறதுக்கு அல்லது திருமண முயற்சிகளை மேற்கொள்வதற்கு நீங்க கண்டிப்பாக முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களது திருமண தடை எல்லாம் நீங்கக்கூடிய அதிர்ஷ்டம் இப்போ சூப்பராக இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்போ முயற்சி பண்ணீங்கன்னா விரைவிலேயே உங்க இல்லத்துல வந்து கெட்டி மேல சத்தம் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. குடும்பத்துல சுபகாரியம் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்குங்க. உங்களுக்கு பொருளாதார உயர்வு வேற லெவல்ல பெருகும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறதுனால அதன் மூலமா உங்களுக்கு ஆனந்தம் பெருகுங்க.
இறை வழிபாடுகளில் ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு ஏற்படும். குடும்பத்தினுடைய வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். எனவே குடும்பத்துல நல்ல கெத்தான சூழ்நிலை இருக்குங்க. வசதியாக வாழக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எந்த ஒரு விஷயத்துல நீங்க வந்து செயல்பட்டாலும் பண விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருப்பீங்க. சிக்கனமா செயல்பட்டு அதிகமான மகிழ்ச்சியில் பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் முதற்கொண்டு சில பேருடைய உண்மையான ரூபம், சுய ரூபம் இன்னைக்கு வெளிப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அது உங்களுக்கு கொஞ்சம் ஆச்சரியகரமாக இருக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் சொல்லலாங்க. வியாபாரத்துல உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்பு உங்களுக்கு வாடிக்கையாளர் மூலமாக ஏற்படும். அதனால மன திருப்தி வேற லெவல்ல பெருகுங்க. உத்தியோகத்துல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இதுவரைக்கும் இருக்கக்கூடிய அந்த சஞ்சலமான சூழ்நிலைகள், பதற்றமான சூழ்நிலை எல்லாமே உங்க அலுவலக பணிகளில் இன்னைக்கு மறைந்து விடும். அதனால உத்தியோக பணிகளில் உங்களுக்கு நல்ல இணக்கமான சூழல் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இன்னைக்கு நீங்க நிறைய காரியங்களை முயற்சித்து பார்க்கலாங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். புதிய ஆசைகள், புதிய லட்சியங்கள் இன்னைக்கு உருவாகும். புதிய கனவுகள் பிறக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல உயர்வு கண்டிப்பாக இருக்கிறது. உங்களுக்கான முன்னேற்ற பாதை கண்டிப்பாக இன்னைக்கு திறந்திருக்குங்க. அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய விஷயங்கள், முக்கியமான கருத்துக்கள் அல்லது உங்க செயல்பாடுகளை வந்து மற்றவங்க செஞ்சே ஆகணும் அல்லது மற்றவங்க வந்து ஏற்றுக்கிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க திணிக்க கூடாது. கருத்து திணிப்பு என்பது கண்டிப்பாக கூடாதுங்க. இன்றைய தினம் அதை தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல இன்னைக்கு அற்புதமான ஒரு தூய்மையான காதலை நீங்கள் உணரக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அமைதியான தூய்மையான காதல் உணர்வு பெறுகிறதுனால காதல் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இனிமையாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுடைய சுப நிகழ்ச்சியில் ஏதாவது கலந்துக்கும் போது உங்க கருத்துக்களை வந்து மற்றவங்க ஏற்றுக்கணும்னு சொல்லிட்டு யாரையும் கட்டாயப்படுத்தக்கூடாது நண்பர்களே. இன்றைய தினம் சேமிப்பணம் கண்டிப்பாக உங்களுக்கு உதவிகரமாக இருக்கிறதுனால சேமிப்பு வாழ்க்கையில எவ்வளவு முக்கியங்கிறத நீங்க புரிஞ்சுக்குவீங்க. அதனால இன்றைய தினம் முதல் புதிதாக சேமிப்பை ஆரம்பிப்பதற்கான ஒரு புதிய யோசனைகளை உருவாக்கி கொள்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்க வீட்டு வேலைகள், பெண்டிங் வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கு உங்களது குடும்ப உறுப்பினர்கள் அல்லது உங்க பிள்ளைகள் வந்து உதவி செய்வாங்க. அதனால சந்தோஷம் அதிகரிக்குங்க. அலுவலக பணிகள்ல இன்றைய தினம் நீங்கள் வந்து ஓய்வு நேரத்தை வந்து தேவையில்லாத வேலையில செய்து வந்து ஓய்வு நேரத்தை பாதிக்கக்கூடிய வகையில எதுவுமே செய்திடக்கூடாதுங்க. சக ஊழியர்கள் மூலமாக உங்களுக்கு சின்ன சின்ன அழுத்தங்கள் ஏற்படலாங்க. இருந்தாலும் வந்து அதை நீங்க சிறப்பாக மேனேஜ் பண்ணிக்கக்கூடிய அளவில் தான் இருக்கும். அதனால பிரச்சனை கிடையாதுங்க. ஓய்வு நேரத்தை வந்து சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள நீங்க முயற்சிகளை மேற்கொண்டால் போதுமானதுங்க. ஒரு நல்ல தகவல் இன்றைய தினம் உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் இடையில இன்னைக்கு கிடைக்கிறதுனால அதன் மூலமாக அந்த நல்ல செய்திகள் மூலமாக ஒரு இனிமையான ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் மாற்றிக்கொள்வதற்கான உறவு வலுப்பெறக்கூடிய நல்ல இல்லற வாழ்க்கை அமைவதற்கான வாய்ப்புகள் உருவாகுங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். சொத்து சேர்க்கை ஏற்படும், வாகன வசதிகள் பெருகும், குடும்பத்துல நல்ல அமைதியான சூழல் ஏற்படுங்க. திருமண தடை நீங்கக்கூடிய இந்த நல்ல மங்களகரமான சூழ்நிலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆரோக்கியமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் லைட் எல்லோ கலரை பயன்படுத்திக்கலாங்க. மேலும் நம்பர் எயிட் இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கமாக இருக்கக்கூடிய எண்ணாக அமைகிறதுங்க. இன்றைய தினம் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் சிக்கனமாக செயல்படுவீங்க. அது உங்களுக்கு நல்ல வளர்ச்சி கொண்டு வந்து தருங்க. எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் சிக்கனமாக செயல்பட்டு நல்ல உயர்வை பெறக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் குடும்பத்தில் நல்ல வசதி வாய்ப்புகள் பெறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். சிக்கனம் கட்டாயமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் ஏற்படுத்தி தரும். அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் சில நண்பர்களுடைய நல்ல செய்திகள் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை ஏற்படுத்தி தருங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. கூட இருக்கக்கூடிய நபர்களுடைய சுயரூபம் இன்னைக்கு வெளிப்படக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஹாப்பியான ஒரு நாளுங்க. கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் வியாபார ரீதியாக உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கஸ்டமர் ரீதியாக உங்களுக்கு வந்து சேரும். எனவே வாடிக்கையாளர் ஒத்துழைப்பு நல்ல மன திருப்தி ஏற்படுத்தி தருங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அந்த கஷ்டமான சூழ்நிலைகள், ஒரு விதமான பதற்றமான சூழ்நிலை எல்லாமே மறைந்து விடுங்க. புதிய ஆசைகள், கனவுகள் உதயமாகக்கூடிய அற்புதமான ஒரு நாள். நல்ல உயர்வான ஒரு நாள் இன்றைய தினம். கனவுகள் புதிதாக பிறக்கும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.